விழுந்து எழுந்திருக்க முடியாத போது ஓடி போய் தூக்கலாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பாஞ்சு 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 நடுவில் பாலம் மாதிரி நீங்கள் விழுந்து உங்கள் மேலே குழந்தை நடந்து போச்சுன்னா அதுக்கு பள்ளமும் அடையாளம் தெரியாது பாலமாக இருந்து நபரை மிதிச்சிட்டு போகிறோமேங்கிற வலியும் அது தெரியாது சைக்கிளோட்டுற மாதிரி விழட்டும் விழ தெரிஞ்சவனுக்கு தான் எழுந்திருக்க தெரியும் விழ தெரிஞ்சால் மட்டும்தான் விழறதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் ஒரே சக்தி வேணும்னு தெரியும் விழ தெரிஞ்சவனுக்கு எத்தனை தடவை விழுந்தாலும் அத்தனை தடவை எப்படி எழுந்திருக்கிறதுன்னு தெரியும் போன தடவை போது எழுந்திருந்த வேகத்தை விட இந்த தடவை இன்னும் அதிகமாக எழுந்திருக்கிறதுன்னு தெரியும் தெரிஞ்ச போது விழாமல் இப்படி பேலன்ஸ் பண்ணிவிட்டு தட்டி தடுமாறி நிற்கிறது எப்படின்னு தெரியும் இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியும் தெரியுமா விழுந்தவனுக்கு எவ்வளோ வலிக்கும் தெரியும் ஒருத்தனை தள்ளாமல் இருக்கிறது எப்படின்னு தெரியும் ஒருத்தனை கீழே வீழ்கடிக்காமல் இருக்கிறது எப்படின்னு தெரியும் ஒருத்தனை வீழ்த்திறதுல ஒரு வெற்றியுமே இல்லை அப்படிங்கிறது தெரியும் வீழ்ந்தவனுக்கு விரல் கொடுக்கறதுக்கு தான் பெரிய தைரியம் வேணும்னு தெரியும் தன்னை விட உயரமாக நிற்கக்கூடியவனை பார்த்தும் தன்னுடைய திறமையில மட்டுமே நம்புறது எப்படின்னு தெரியும் அதுக்கு முதல்ல விழ தெரியணும் அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி வரும் இது ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு எல்லா இடத்துலையும் சொல்வேன் உங்கள் கை பலவீனமாக இருக்கலாம் மென்மையாக இருக்கலாம் உறுதியாக இருக்கலாம் அதெல்லாம் பற்றி கவலை இல்லை ஊரே கூடி இந்த நாடுங்கிற தேரில் முன்னேற்றங்கிற தெய்வத்தை வச்சு அத்தனை பேரும் கையை வச்சு இழுத்தா மட்டும்தான் இந்த தெய்வம் நிலைக்கு போய் சேரும் யாராவது ஒரு கை குறைஞ்சா கூட தேர் தெருவிலேயே நின்றும் குழந்தைகளாகட்டும் அப்பா அம்மாவாகட்டும் ஆசிரியராகட்டும் இவ்வளோ பெரிய இந்த கல்லூரிங்கிற கடலில் நான் ஒத்த துளி தான் மேடம் எங்கிட்டயே எவ்வளோ நேரம் பேசிட்டிருக்கீங்க ஐம் ஆல் அ ட்ராப் ஆஃப் வாட்டர் இன் அ ஹியூஜ் ஓஷன் அப்படின்னு சொன்னால் உங்ககிட்டயே தான் பேசுகிறேன் உன் கையை பிடிச்சி கண்ணை பார்த்து நான் சொல்கிறேன் ஆமாம் இது இவ்வளோ பெரிய கடல் தான் இவ்வளோ பெரிய கடலினுடைய அத்தனை குணங்களையும் ஒத்த துளிக்குள்ளே அடக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய பெரிய சக்தினி கடலனுடைய ஒரு துளி கையில் கிடைக்கும் போது பாரு உள்ளங்கைக்குள்ள ஒரு கடல் உட்காந்துருக்கு இதை கடலா விரிவாக்கணுமா இல்லை ஒரு துளியா கீழே போட்டு மண்ணோட கரைச்சு போகணுமாங்கிற முடிவு உங்க கையில் இருக்கு தொடங்கின போது சொன்னேன் இல்லையா மாற்றம் அப்படிங்கக்கூடிய கதவுக்கு மட்டும் தாழ்பால் உள்ளதான் இருக்கு நீங்களா திறக்கணும் யார் தட்டினாலும் எத்தனை நேரம் தட்டினாலும் ஓப்பன் செசமே அப்படின்னு நீங்க சொன்னா இந்த கதவு படால்னு திறக்கும் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும் வேண்டாத நேரத்தில் பெருமழையாக நான் கொட்டும்போது மண்ணுக்கும் செடிக்கும் தெரியும் எத்தனை உறிஞ்சினா போதும் அதுக்கு மேலே உறிஞ்சினா அழுகி போயிடுவோம் இந்த அறிவு எப்போ கிடைக்கும் அளந்தளந்து ஊற்றினா கிடைக்குமா வேண்டாத நேரத்தில் வெயிலான வெயில் கொளுத்தும் அப்போ அந்த வேருக்கு தெரியும் இன்னும் ஆழமாக போய் தேடு இன்னும் ஆழமாக போய் தேடு எங்கேயோ ஒரு சொட்டு தண்ணி கிடைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கிடைக்கும் வேர் பாஞ்சு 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 தேட ஆரம்பிக்கும் வறுமை வந்து தாக்க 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 இன்னும் எங்கே போய் எனக்கு அறிவு கிடைக்கும் இன்னும் எங்கே போய் பார்க்க தோணும் பெரும் காற்றா சூறாவளி அடிக்குமா இந்த ஆழ ஆழமாக போன வேர் என்ன பண்ணணும் தெரியுமா மண்ணுக்குள்ளே போய் விரல் மாதிரி இறுக்கி பிடிச்சிக்கும் எத்தனை தடவை அடிச்சாலும் பணிஞ்சு பணிஞ்சு படுத்து படுத்து எழுந்திருக்குமே தவிர வேரோட பிச்சுக்கிட்டு போகாது இது அத்தனையும் நல்ல ஒரு கிளைமேட் நம்ம சொல்றோமே பியூட்டிஃபுல் கிளைமேட் கண்டிப்பாக இறையக்க கொடுத்ததே கிடையாது ஹாஸ்டைல் கிளைமேட் முழுக்க முழுக்க உன்னை சோதிக்கிறதுக்காக நெருப்பில் தூவினா முளைப்பையான் பார்க்கறதுக்காக மலையாளத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க நெருப்பில் தூவி முளைச்சிட்டேன்னா வெயில மாட்டேன் எத்தனை வெயில் வந்தாலும் கருக மாட்டேன் அந்த அளவுக்கு முளைச்சாச்சு அப்போ இறைவன் காமிச்சார் இத்தனை கஷ்டத்துலேயும் பால் பிடிச்சு கதிரா நிற்கக்கூடியது கஷ்டத்துலேயும் நிற்கக்கூடியது காப்பாத்தி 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 வளர்த்து வந்தோம் அப்படின்னா ஏமாற்றங்கள் தெரியாது தோல்விகள் தெரியாது துவழல் தெரியாது முதல் இருந்து தொடங்கிடுறோம் முதல் இருந்து தொடங்கிடுறோம் ஒத்தொத்த நபரும் சொல்லிக்கோ இப்படை தோற்கின் எப்படி வெல்லும் என்னுடைய கையில பேனாவை கொடுத்து இறைவன் எத்தனையோ பேருடைய தலையெழுத்தை செம்மையாக்கணும்னு அனுப்பி இருக்காரு தெய்வத்தினுடைய நம்பிக்கை அப்படின்னு சொன்னா நமக்கு இறைவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அளவே இறைவனுக்கும் நம்ம மேல இருக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா பார்த்து பார்த்து நல்ல தாய் தகப்பனுக்கும் நல்ல சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல ஆசிரியருக்கும் நடுவுல ஒரு குழந்தைய நான் அனுப்புறேன் கண்டிப்பாக இந்த குழந்த தன்னுடைய வாழ்க்கையை மிக பொறுப்போட கழிச்சிட்டு வருமே தவிர கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் தூக்கி வீசிட்டு வராது அப்படின்னு தெய்வம் முழுமையான உன் மேலே அன்போடையும் பெருங்கருணையோடையும் அங்கே காத்துட்ருக்கார் அப்போ உங்களை நீங்களே ஏமாத்திக்கும் போது இறைவனையும் எல்லாரையும் சேர்த்து ஏமாத்துறோம் வந்திருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு பிரின்ஸிபல் மேம் சொன்ன விண்ணப்பத்தோட இன்னொரு பெரிய விண்ணப்பம் நான் வைக்கிறேன் கஷ்டமான காலங்களுக்குள்ள குழந்தைங்க போகிறாங்க எங்க காலம் எங்க காலம் எங்க காலம்ங்கிறத கொஞ்சம் நிறுத்தி பாருங்க நம்ம காலத்தில் கவனம் சிதறதுக்கு இந்த அளவுக்கு வாய்ப்புகள் இல்லைங்கிறது சத்தியம் திரும்பண பக்கம்லாம் நீ உருப்பற்றுவியான்னு பார்க்குறதுக்காக எல்லாம் எல்லாரும் நிற்கிறாங்க ஊடகங்களா கையில் வச்சுருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் ஃபோனா எதுவும் நீங்கள் வாழணும்னு நினைக்கிற மாதிரி எனக்கு தெரியல கையில் இருக்கக்கூடியது டபுள் எட்ஜு வெப்பன்னு சொல்லுவோம் ரெண்டு பக்கமும் கூறாக இருக்கக்கூடிய ஒரு கத்தி விஞ்ஞானம் வேணும் கத்தி தான் இந்த விஞ்ஞானத்தை வச்சு யாருக்கோ ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக கொடிய நோயா அறுவை சிகிச்சை செய்து அவர்களை நீங்க நிவாரணமும் கொடுக்கலாம் உயிரையும் எடுக்கலாம் இதுதான் இந்த விஞ்ஞானம் திஸ் இஸ் வாட் யூர் கோயிங் டு லேர்ன் ஆனால் கொடுத்துட்டாரு அம்மா இந்த நிலைமையில இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு திரும்பி வரும்போது முகம் சோர்வாக இருக்குமே ஆனால் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க எனக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்லாதீங்க வாராமல் வந்த மாமனி போல பெற்ற குழந்தை நம்ம கைவசம் பதினெட்டு வயசுல கொண்டு வந்து கொடுத்துருக்கிறவன் இனி இந்த குழந்தை இன்னொரு நாலு வருஷம் விரல் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஆயிரம் பேருக்கு முன்னால தலைவனா போற பொறுப்பு அந்த குழந்தைக்கு ஏற்க கொடுத்துரும் முகம் கொஞ்சம் வாடி இருந்தாலும் நீங்க என்னாச்சு அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அமிலத்தை கொட்டின மாதிரி சீத்துன பொங்கி விழும் அது அந்த வயசு அந்த வயசுல இருக்கக்கூடிய பிரஷர் எல்லாம் தான் அம்மா கிட்ட அப்படி இருக்கக்கூடாதுன்னு அதுக்கு தெரியும் ராத்திரி படுக்கும்போது கண் கசிய எதுக்காக இப்படி அம்மாக்கிட்ட கற்றுனேன் ஏன் அப்பா இப்படி பேசினேன் அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்படுற குழந்தைங்க தான் இன்னும் நம்ம நாட்டில் இருக்காங்க ஆனால் முள் பலா மாதிரி வெளியில் முரட்டுத்தனமாக எல்லாம் அடிக்கணும் ஏன்னா அப்படி தானே பார்க்குறாங்க ஊடகங்களில் உள்ளுக்குள்ளே பலா மாதிரி இருக்கும் நமக்கு தான் பொறுமை வேணும் நமக்கு தான் அன்பு வேணும் இந்த முரட்டு பலா தோலுக்கு தாண்டி உள்ளுக்குள்ளே இனிமையான சுலைகள் இருக்கே அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அது எத்தனை கத்தினாலும் பரவாயில்ல அது வயசு அதை விட எப்படியும் ஒரு முப்பது வயசு பெரியவங்க இல்லையா நாம் ஒரு நாள் முகம் வாடி இருந்தாலும் இல்லை உங்ககிட்ட பேசாமல் எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்ட்டு போய் கதவை அரைஞ்சு சாத்தினாலும் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது தாயும் தகப்பனும் கூட நின்னே ஆகணும் எங்கள் காலகட்டங்களில் எங்கள் அப்பா கண்டிப்பாக சொன்னதில்லை நீ இரநூறுக்கு இரநூறு வாங்கலை அப்படின்னா என் பக்கத்தில் இருக்கக்கூடிய என் கலிக்கு கேட்டால் நான் என்ன சொல்வேன் உங்கள் அத்தை பொண்ணு கேட்டால் நான் என்ன சொல்வேன் சித்தி பையன் கேட்டால் என்ன சொல்வேன் உன்னை குழந்தையா பெற்றதே எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குன்னு ஒரு நாள் எங்கள் அப்பா சொல்லலை ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களும் தந்தையர்களும் மார்க்க வச்சு குழந்தைங்களை அளக்கிறதுன்னு ஒரு ஒரு விதமான ஒரு நூதனமான மனநோய்க்குள்ளே வந்துட்டோம் இருந்துட்டு போட்டோம் அந்த காலத்துக்குன்னா அந்த காலத்தோடு வரும் கொஞ்சம் அரவணைச்சு போகிறோம் குழந்தைக்கிட்ட அன்பான வார்த்தைகள் இல்லையா நமக்கு இருக்குல்ல நம்ம நெஞ்சு கொள்ளாத அன்பான வார்த்தைகள் இருக்குல்ல சொல்லி பழகும் அது கொஞ்சம் குரல் ஒங்கினா கூட இல்லை குரல் ஒங்கினா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா நீ ஏதோ பேசிட்டு இறங்கி போயிடுறம்மா நீ போனதுக்கப்புறம் உனக்கு போய் பகிர்ந்து கொள்றதுக்கு ஓராயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம் அம்மாவுக்கு இந்த திருப்பி திருப்பி பார்த்தா நாலு செவரும் அப்பாவும் உன் தங்கையோ தம்பியோ தான் இருக்காங்க கண்ணு அன்னைக்கு பூர கலங்கிட்டே நிற்குதுப்பா அடுத்த தடவை நீ வந்து நின்று எதுவுமே நடக்காத போகிற மாதிரி பேசும்போது மனசில் ஒரு விரக்தி வருதுமா சொல்லிடுங்க மனசில் இருக்கக்கூடிய அச்சத்தையும் பயத்தையும் வருத்தத்தையும் நிற்க வச்சு கையை பிடிச்சி கண்ணை பார்த்து சொல்லுங்கள் குழந்தைக்கு புரியும் ஆனால் புரியிற மாதிரி வார்த்தைகள் உங்களுக்கு தெரியுமான்னு தான் எனக்கு தெரில சொல்லுங்கள் இது முதல் விண்ணப்பம் சொல்லி முடிச்சிட்டீங்களா சாப்பிடாம வந்தானா ஏதோ பிரச்சனை பிரச்சனைகளை மட்டுமே குய்ச்சி வச்சிருக்கக்கூடிய வீதி காலுக்கு தங்கத்தால செருப்பு போட்டு நம்ம குழந்தைய அனுப்பிச்சாலும் அனுப்ப வேண்டிய வீதியில கல்லும் முள்ளும் கையிலையும் காலையும் கீறும் அப்படின்னா வீதியையும் சுத்தம் பண்ணணும் வீட்டையும் சுத்தம் பண்ணணும் வேற வழி இல்லை குழந்தைய பார்த்து பார்த்து கொண்டு வந்துட்டீங்களா அடுத்தது ஏதாவது ஒரு பொறுப்பை தயவு செஞ்சு வீட்டில் கொடுங்க வீட்ல பொறுப்பு கொடுக்கலன்னா நாடு பொறுப்பு கொடுக்கும்போது வாங்கக்கூடிய வலு கையில் இருக்காது ஒரு காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் கிளாஸுக்கு போனோமா டேபிளை நகர்த்தி வைக்கணும் சேரை நகர்த்தி போடணும் அதுக்கு அதுக்குன்னு தனித்தனி குரூப் வச்சுருப்பாங்க கிளீனிங் குரூப் அப்படின்னு சொன்னா சிவக்கட்டையை எடுத்துக்கிட்டு வீட்டில் எத்தனை பணக்கார வீட்டு குழந்தையாக இருந்தாலும் தொடப்புக்கட்டை எடுத்துட்டு கிளாஸை க்ளீன் பண்ணணும் ஒன்று டெஸ்க் எடுத்து போடும் ஒன்று பிளாக் போர்டை க்ளீன் பண்ணும் ஒன்று குடிக்கிறதுக்கு தண்ணியே ஒரு ரெண்டாலை கொண்டு வந்து வைக்கும் இதெல்லாம் இருந்த வகுப்புகள் இப்போ என் குழந்தை எதுவும் பண்ணிடக்கூடாது எதுவும் பண்ணிடக்கூடாது எதுவும் பண்ணிடக்கூடாது என் குழந்தைக்கு கஷ்டமே வரக்கூடாது இப்படித்தானே ஆண்டவனை கேட்குறோம் நம்மளுடைய பிரார்த்தனையில் ஒரு நேர்மை வேண்டாம் ஏன் பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாதுன்னு கேளுங்க அதில் ஏதோ கொஞ்சம் நேர்மை இருக்குது என் குழந்தை கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது என்ன வாழ்க்கை இது என்ன பிரார்த்தனை குழந்தைக்கு எதிரால நீங்க பிரார்த்தனை பண்ணுறீங்க எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் இருக்கும் கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய துணிவையும் முதுகெலும்பையும் கல்வி கொடுத்திருக்கு வீட்ல அவங்க அந்த குழந்தை வளர்ந்துருக்கக்கூடிய ஒழுக்கம் கொடுத்திருக்கு வீட்ல அந்த குழந்தை செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் கொடுத்திருக்கு என் குழந்தைக்கு வரக்கூடிய கஷ்டத்தை நேர்மையாக எதிர்கொள்ளக்கூடிய சக்தியக்கூடிய இறைவனேன்னு கேட்போமா அதை விட்டுட்டு என் குழந்தைக்கு கஷ்டமே வரக்கூடாதுன்னு அப்போ இரண்டாவதாக வீட்டுல பொறுப்பு கொடுங்க ஏதோ ஒரு பொறுப்பு இந்த வயசு குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப் கண்டிப்பா பண்ணி ஆகும் ஒரு பெட்ரோல் பங்க்கில் போய் நிற்கும் இல்லைனா பேப்பர் திருத்தும் ஏதோ ஒன்று பண்ணும் வீட்டில் ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுங்க அன்பு காமிக்கிறத பற்றி அச்சமே இல்லைப்பா அன்பு கண்டிக்கும் அன்பு தண்டிக்கும் அன்பு தப்பை தப்புன்னு சொல்லும் ஆனால் அன்பு தப்பை தப்புன்னு சரியாக சொல்லும் தப்பை கூட தப்பு தப்பாக சொல்லாது அன்பு ஆனால் நாம் கொடுக்கறது செல்லும் இந்த செல்லத்துனால எதுவும் வளராது முள் செடியாக இருக்கக்கூடிய கேக்டஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா கள்ளிச்செடிக்கு பக்கெட் பக்கெட்டாக தண்ணியை கொட்டுற மாதிரி தானாக வளரக்கூடிய ஒன்று நம்மளுடைய செல்லத்தை கொடுத்து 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 அழிச்சிடுவோம் அதுவாக தாண்ட வேண்டிய பள்ளங்கள் இருக்குது அதுவாக தடுக்க விழ வேண்டிய மேடுகள் இருக்குது விடுங்க கை கால் வளர்ந்த தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு உதக்கிதேன்னு அழுதா எப்படி ரெண்டு கையாலையும் தானே வாரித்துங்க குழந்தை குழந்தைக்கு நான்லாம் ஊட்டி ஊட்டி துப்புதேன்னு சொன்னா எப்படி அதான் வந்தாச்சில் பதினெட்டு வயசு பொறுப்பு கொடுங்க வீட்டில் அப்பாவுக்கு உதவியாக இருக்கணுமா பொறுப்பை கொடுங்க அம்மாவுக்கு உதவியாக இருக்கணுமா பொறுப்பை கொடுங்க டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லுதா எடுக்க சொல்லுங்க ஒரு தப்பும் கிடையாது வீட்டில் பொறுப்பு ஏற்கக்கூடிய குழந்தையால் மட்டும்தான் நாட்டில் தனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நாலு வருஷம் கழிச்சுன்னு புரியும் ரெண்டாவது விதையும் உங்கள் மனசில் போட்டாச்சா மூன்றாவது உங்களுடைய கஷ்டங்களை குழந்தைக்கிட்ட உட்காந்து பேசுங்க அது அப்புறம் கணவனும் மனைவியும் உட்காந்து என்ன பண்ணலாம் தெரியல அவனுக்கு ஃபீஸ் கட்டணும் இது பண்ணலாமா அது மூணு வயசில் அப்படி பண்ணீங்க அஞ்சு வயசில் பண்ணீங்க நம்ம எல்லாம் என்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோரா தாய் தகை பண்ணலாம் விரல நீட்டின பக்கம் கிடைக்கிற பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குறதோட பொறுப்பு முடிஞ்சு போச்சா இது என்னால் வாங்கி கொடுக்க முடியாதுன்னு என்னை பக்கத்து வீட்டு குழந்தைகிட்ட யா போய் சொல்வீங்க அவங்கவுங்க குழந்தைகிட்ட சொல்கிறீங்க இது சொல்லி பழகிட்டீங்கன்னா குழந்தைக்கு தெரியும் அது விழக்கூடிய பள்ளம் வந்தா நகர்ந்து நில்லுங்க விழுந்து எழுந்திருக்க முடியாத போது ஓடி போய் தூக்கலாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பள்ளம் வரும்போதெல்லாம் பாஞ்சு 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 நடுவுல பாலம் மாதிரி நீங்க விழுந்து உங்க மேல குழந்தை நடந்து போச்சுன்னா அதுக்கு பள்ளமும் அடையாளம் தெரியாது பாலமா இருந்து நபரை மிதிச்சுட்டு போறமேங்குற வழியும் அது தெரியாது சைக்கிளோட்டுற மாதிரி விழட்டும் விழ தான் எழுந்திருக்க தெரியும் விழ தெரிஞ்சா மட்டும்தான் விழறதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் ஒரே சக்தி வேணும்னு தெரியும் விழ தெரிஞ்சவனுக்கு எத்தனை தடவை விழுந்தாலும் அத்தனை தடவை எப்படி எழுந்திருக்கிறதுன்னு தெரியும் போன தடவை விழுந்தபோது எழுந்திருந்த வேகத்தை விட இந்த தடவை இன்னும் அதிகமாக எழுந்திருக்கிறதுன்னு தெரியும் விழ தெரிஞ்ச போது விழாம எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு தட்டி தடுமாறி நிற்கிறது எப்படின்னு தெரியும் இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியும் தெரியுமா விழுந்தவனுக்கு எவ்வளோ வலிக்கும் தெரியும் ஒருத்தனை தள்ளாமல் இருக்கிறது எப்படின்னு தெரியும் ஒருத்தனை கீழே வீழ்கடிக்காமல் இருக்கிறது எப்படின்னு தெரியும் ஒருத்தனை வீழ்த்திறதுல ஒரு வெற்றியுமே இல்லை அப்படிங்கிறது தெரியும் விழுந்தவனுக்கு விரல் கொடுக்கறதுக்கு தான் பெரிய தைரியம் வேணும்னு தெரியும் தன்னை விட உயரமாக நிற்கக்கூடியவனை பார்த்தும் தன்னுடைய திறமையில மட்டுமே நம்புறது எப்படின்னு தெரியும் அதுக்கு முதல்ல விழ தெரியணும் அதை விட்டுட்டு குழந்தைங்க விழற இடத்துல எல்லாம் போய் குறுக்க நின்று குறுக்க நின்று குறுக்க நின்று அதுக்கு அன்புன்னு ஒரு பேர் சொன்னீங்க அப்படின்னா குழந்தை பொறுப்பாக வளர வேண்டிய குழந்தைக்கு பொறுப்பு இல்லாமல் வளரதுக்கு நாம தான் கொடுக்குறோன்னு அர்த்தம் ஆசிரியர்கள்கிட்ட கடைசியாக உங்களுக்குன்னு கொண்டு வந்த விதையும் கொடுத்துட்டு போயிடுறேன் முப்பத்தஞ்சு வருஷம் ஆசிரியராக இருந்திருக்கேன் நான் பல்கலை ஒரு பேராசிரியர் அப்படிங்கிற பேர் கூட எனக்கு சொல்றதுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும் ஆசிரியர் இல்லைன்னா இல்லை இதில் பேராசிரியர் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது ஆசிரியர் இது போட்டுட்டு துணி இல்லைன்னு புரிஞ்சுக்கணும் நாம் ஒரு தடவை ஆசிரியர் ஆயிட்டோம் அப்படின்னா நான் ஆனாலும் ஆசிரியர் தான் முன்னாள் மே நாள் நீங்க என்ன வேணாலும் போடுங்க ரிட்டர்டுன்னு சொல்லுங்க கவச குண்டகங்களாக இருந்தா கூட கொய்து அறுத்து கொடுத்துருக்கலாம் ஆசிரியர் அப்படின்னுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அது போடுற துணி இல்லை உடம்போட ஓடுற தோல் அது அது அவங்க உடம்பை விட்டு ஒரு நாளும் பிரிக்க முடியாது கல்லூரிக்குள்ளே இருந்தாலும் கல்லூரிக்கு வெளியில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் ஆசிரியர் ஆசிரியர் தான் கடுமையான கஷ்டங்களை தாண்டி குழந்தைங்க வராங்க வீட்டில் எத்தனையோ விதமான போராட்டங்களை பார்த்து குழந்தைங்க வராங்க வகுப்புக்குள்ளே வந்து உட்காந்து அந்த குழந்தைங்களோட முகம் பார்த்து அவங்க மனதில் இருக்கக்கூடிய வருத்தத்தை புரிந்து கொள்கிற அளவுக்கு உங்கள் கண்களுக்கு தெய்வம் ஒரு வரம் கொடுத்துருந்தா மறக்காம அதை பயன்படுத்துங்க நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும் பாடமே எடுத்திருக்காத குழந்தையாக இருக்கலாம் காரிடாரில் நின்று இருக்கலாம் நாலு பேரோட கூச்சப்பட்டுட்டு ஏதோ சிரிச்சு பேசியிருக்கலாம் ஏன் போகும்போதும் வரும்போது நம்மளை பார்த்து கூட கமெண்ட் அடிச்சிருக்கலாம் இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மையில் அதை தழும்புதுன்னு புரிஞ்சா போதும் தாண்டி போகும்போது தட்டி இதெல்லாம் இந்த வயசுல சகஜம்தான் ஆனால் இதோடயே நின்றுடாதுடா வகுப்புக்கு போவாம்மா யாருக்கு தெரியும் இன்னைக்கு உன் மனதில் விழறதுக்குன்னு ஒரு விதைய ஆண்டவன் எடுத்து வச்சிருக்கலாம் அந்த குழந்தைக்கு புரிஞ்சுதான் கூட நீங்கள் பார்க்க வேண்டாம் தாண்டி போயிடுங்க பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு போட்ட விதை நாளைக்கு முளைக்காமல் இருக்கலாம் வாழ்க்கை அடித்து தூக்கி புரட்டி அவங்கள எடுக்கும்போது என்னைக்கோ முகம் தெரியாமல் பக்கத்தில் கூட நிற்காத ஒரு ஆசிரியர் சின்னதாக தோலை அரவணைச்சி அப்படி தாண்டா இருக்கும் கால் வழுக்கும் கணமா பிடிச்சிக்கோடா வா போயிடலாம் அப்படின்னு சொன்னது புரியும் அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி வரும் இது ஊர்கூடி தேர் இழுக்கிறதுன்னு எல்லா இடத்துலயும் சொல்வேன் உங்கள் கை பலவீனமாக இருக்கலாம் மென்மையாக இருக்கலாம் உறுதியாக இருக்கலாம் அதெல்லாம் பற்றி கவலை இல்லை ஊரே கூடி இந்த நாடுங்கிற தேரில் முன்னேற்றங்கிற தெய்வத்தை வச்சு அத்தனை பேரும் கையை வச்சு இழுத்தால் மட்டும்தான் இந்த தெய்வம் நிலைக்கு போய் சேரும் யாராவது ஒரு கை குறைஞ்சா கூட தேர் தெருவிலேயே நின்றும் குழந்தைகளாகட்டும் அப்பா அம்மாவாகட்டும் ஆசிரியராகட்டும் இவ்வளோ பெரிய இந்த கல்லூரிங்கிற கடலில் நான் ஒத்த துளி தான் மேடம் எங்கிட்டேயே அவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்க ஐம் ஆஃப்டர் ஆல் அ ட்ராப் ஆஃப் வாட்டர் இன் அ ஹியூஜ் ஓஷன் அப்படின்னு சொன்னால் உங்ககிட்டயே தான் பேசுகிறேன் உன் கையை பிடிச்சி கண்ணை பார்த்து நான் சொல்கிறேன் ஆமாம் இது இவ்வளோ பெரிய கடல் தான் இவ்வளோ பெரிய கடலனுடைய அத்தனை குணங்களையும் ஒத்த துளிக்குள்ளே அடக்கி இருக்கக்கூடிய பெரிய சக்தி நீ கடலனுடைய ஒரு துளி கையில் கிடைக்கும்போது பாரு உள்ளங்கைக்குள்ளே ஒரு கடல் உட்காந்துருக்கு இதை கடலாக விரிவாக்கணுமா இல்லை ஒரு துளியாக கீழே போட்டு மண்ணோட கரைச்சி போகணுமாங்கிற முடிவு உங்கள் கையில் இருக்குது தொடங்கின போது சொன்னேன் இல்லையா மாற்றம் அப்படிங்கக்கூடிய கதவுக்கு மட்டும் தாழ்பால் உள்ளதா இருக்கு நீங்களா திறக்கணும் யார் தட்டினாலும் எத்தனை நேரம் தட்டினாலும் நீங்க சொன்னா இந்த கதவு படால்னு திறக்கும் இந்த கதவு திறந்ததுன்னா உள்ளுக்குள்ள வர்றதுக்காக அறிவு அத்தனை காத்துட்டு இருக்கு ஆங்கிலத்தை பார்த்து பயப்பட வேண்டாம் கோழ்ஸை பார்த்து பயப்பட வேண்டாம் அரியஸ் எடுக்க போறதில்லை நாம வெற்றி அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு படையை பார்த்து நான் பேசுகிறேன் இனி முடிவு எடுத்துக்கோங்க நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல கவனம் நேரத்தை எப்படி செலவு பண்ணுறவங்கிறதுல கவனம் சேர்மன் சொன்னார் மேடம் சொன்னாங்க டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு நான் கொஞ்சம் மாற்றி சொல்லிவிட்டு இதை முடிச்சிடுறேன் எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் சத்தியமாக தெரியாது ஏன் தெரியுமா உருவாக்காத எதையும் என்னால் மேனேஜ் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நான் உருவாக்கலை சூரியனுக்கும் அதுவே தான் சந்திரனுக்கும் அதுவே தான் ஈக்கும் அதுவே தான் எறும்புக்கும் அதுவே தான் எனக்கும் அதுவே தான் நான் உருவாக்காத எதையும் என்னால் ஆள முடியாது ஆனால் ஒன்று பண்ண முடியும் நான் உருவாக்காத ஒன்றை உருவாக்கி யாரோ கொடுத்துருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தை உபயோகப்படுத்த முடியும் மேபி மை ஒன்லி சஜஷன் இஸ் லிவ் எவ்ரி செகண்ட் இன்டென்ஸ்லி பேஷனட்லி கம்ப்ளீட்லி உங்களை கூப்பிட்டு இந்த டேபிளை தொடைப்பா அப்படின்னு சொன்னால் ஆ என்னை தொடைக்க சொல்லிட்டீங்களா அப்படின்னு நினைக்காம இந்த டேபிளை நீங்கள் துடைச்சிட்டு போனீங்கன்னா உங்களை விட சுத்தமாக துடைக்க இந்த உலகத்துல ஒருத்தனும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு உங்க முத்திரையை பதிச்சிட்டு போனீங்கன்னு வீங்க நான்கு வருஷம் கழிச்சு நீங்கலாம் வருவீங்கன்னு நானும் காத்துகிட்டு இருக்கேன் நாடும் காத்துகிட்டுருக்கு நன்றி வணக்கம் உரைப்பா உறைப்பவை எல்லாம் இற பார்க்கொண் தீவார் மேல் நிற்கும் புகழ் முயவ விளக்க உரை புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழையாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை சோல்வார் எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே கலைஞர் விளக்க உரை போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழை குறித்தே அமையும் உரைப்பாருரைப்பவை எல்லாம் ரீவார் மேல் நிற்கும் புகழ் முயவ விளக்க உரை புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழையாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை சோல்வார் சொல்வனையெல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே கலைஞர் விளக்க உரை போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும் உரைப்பவை எல்லாம் ரீவார் மேல் நிற்கும் புகழ் முயவ விளக்க உரை புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழையாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை சோல்வார் எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே கலைஞர் விளக்க உரை போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழை குறித்தே அமையும் உரைப்பவை எல்லாம் ரீவார் மேல் நிற்கும் புகழ் முயுவ விளக்க உரை புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழையாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை சோல்வார் எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே கலைஞர் விளக்க உரை போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழை குறித்தே அமையும் உரைப்பவை எல்லாம் ரீவார் மேல் நிற்கும் புகழ் முயுவ விளக்க உரை புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழையாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை சோல்வார் எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே கலைஞர் விளக்க உரே போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும்